அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் வந்து இப்போ ஜென்ரலாக புக் ரீடிங்கை பற்றியான ஒரு அவேர்னஸ் ஸ்பீச், ஒரு சின்ன ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதை மட்டும் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கலான்னு விரும்புகிறேன். நாம் இன்று அறிவியல், தொழில்நுட்பம், சமூக துறைகள் மற்றும் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் முன்னேறி வந்திருக்கோம். இது எல்லாத்துக்கும் எது ஒரு மூலதனம்னு பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் தான் மூலதனம். நூல்கள் பார்த்தீங்கன்னா அறிவை வளர்க்கும் வேர்கள். அது வந்து நம்ம நாலேஜை வந்து இது பண்ணக்கூடிய ஒரு ரூட்ஸ். ஒரு நல்ல புத்தகம் நமக்கு புதிய கருத்துக்களை கொடுக்கும், சிந்தனையை உருவாக்கும். அதே போல் வாழ்க்கை வந்து நம்ம வளமாக மாற்றுறதுக்கு ஒரு உண்டு துணையாக இருக்கும் புக்ஸு. அதே மாதிரி ஒரு புக்கை படிக்கும்போது நம்ம உலகத்தை பற்றி ஒரு புது அவுட்லுக் நமக்கு க்ரியேட் ஆகும். இப்போ என்னோடய ஜேர்னி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சிவில் சர்வீஸ் எக்ஸாம் இருக்குது. சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஒரேஷியஸ் ரீடராக இருக்கணும். அந்த புக்ஸு நீங்கள் ஒரு 8th ஸ்டாண்டர்டில் படித்த புக்ஸு ஒரு 10 years down the line உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு அப்போ நம்ம தோணியிருக்காது. பட் ஒரு இன்டர்வியூலையோ ஏதோ ஒரு கட்டத்தில் லைஃப்பில் நமக்கு அந்த புக்ஸ் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ப்ராவர்ப் சொல்லுவாங்க, ஒரு நல்ல புத்தகம் 1000 நண்பர்களுக்கு சமம் என்று சொல்வார்கள். இன்று சமூக ஊடகங்கள், டிஜிட்டல் சாதனங்கள் ஆகியவை பலவிதமான தகவல்கள் வழங்கினாலும் புத்தகங்கள் வாசிக்கக்கூடிய பழக்கம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா வந்து மற்ற சோஷியல் மீடியா அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபீட் பண்ணுவாங்க. பட் புக்ஸை வந்து நம்ம படித்து நம்மளாக கற்றுக்கிட்டு நம்மளே அனலைஸ் பண்ணி அதோட நாலேஜ் இம்பார்ட்டேஷன் கெப்பாசிட்டி வேறு. ஸோ புக்ஸ் வந்து என்றைக்குமே வந்து பேரலல் ஆகாது இந்த ஒரு சோஷியல் மீடியா ஒரு டிஜிட்டல் வேர்ல்டுக்கு. டெய்லி என்னோட ஒரே ஒரு அட்வைஸ், ஒரு 10 ஒரு 15 நிமிஷம் டெய்லி ஒரு ஒரு புக்கில் ஒரு 4 பேஜ் 3 பேஜ் படிங்க. படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு அது பெர்மனன்ட் ஹேபிட்டாக மாறிடும். ஸோ இப்போ சொன்னாங்க போலீஸில் வந்து பார்த்தீங்கன்னா 24/7 ஜாப் இருக்குது அப்படின்னு. ஸோ நாங்களும் இப்போ என்னோட இதை பார்த்தீங்கனாலே ஒரு டைம் புக் படிச்சுட்டு இருந்தேன். பட் இந்த ஜாப் ஒரு 4-5 மந்த்ஸாக இப்போ ஜாயின் பண்ணதுலேருந்து கஷ்டமாக தான் இருக்குது. பட் அட்லீஸ்ட் ஒரு 10 4 பேஜஸ் 5 பேஜஸ் படிக்க டெய்லி ட்ரை பண்ணுறோம். ஸோ நம்ம புக்கு படித்தோம்னா தான் நம்மளோட நாலேஜ் நல்லாயிருக்கும். 4 பேருக்கு பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளால் ஏதாவது ஷேர் பண்ண முடியும். புக்ஸு படிக்கலாம், நியூஸ் பேப்பர் படிக்கலாம். பட் படிக்கணுங்கிற அந்த ஹேபிட்டை எல்லோரும் இன்கல்கேட் பண்ணுங்கள். உங்கள் பசங்களுக்கு சொல்லுங்கள்.
இந்த சும்மா ஜென்ரலாக பேசுகிறத விட்டு நான் போலீஸ் ஆங்கிள்லேயே சொல்கிறேன். திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேக்ட் படி பார்த்தீங்கன்னா one of the downtrodden districts in terms of education. மற்ற டிஸ்ட்ரிக்ஸை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப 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 நம்மளோட பர்சன்டேஜ் ஃபிகர்ஸ் ரொம்ப கம்மி. இங்கே இவ்வளோ பெரியவங்க வந்திருக்கீங்க, பசங்க இல்லை. பட் நீங்கள் உங்கள் குழந்தைங்க வளரணும், நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னா புக்ஸு வாங்கித்தாங்க. நிறைய பேர் இப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அமைதிப்படுத்தணும், ஒரு வயசு குழந்தைக்கு ஃபோனை கையில் கொடுத்துட்றாங்க, டிவி போட்டு விட்றாங்க. அந்த மாதிரி பழக்கம் வேணாம் தயவு செஞ்சு. நம்ம சொசைட்டியில் திருவண்ணாமலை டவுன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய அஃபென்ஸ் நடக்குது, நிறைய ட்ரக் அப்யூஸ் இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? ஸ்டடீஸோ எஜுகேஷனோ ப்ராப்பராக சேராதனால தான். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் ஹேண்ட் கிரவுண்டில் இருந்து ரியலைஸ் பண்ணுறனால உங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே உட்காந்துருக்கீங்க பல பேர் பெரியவங்க இருக்கீங்க, தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு போய் இந்த கருத்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு தப்பு நடக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்க போகிறதில்ல. நிறைய பேர்த்து வீட்டில் சொல்கிறாங்க எங்களுக்கு தெரியாதுங்க, அப்போல்லாம் கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு போய் உங்கள் பசங்கள்கிட்ட பேசுங்க, புக்ஸை பற்றி சொல்லுங்கள். இந்த டிவி ஃபோனை கொஞ்சமாக தயவு செஞ்சு கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கோவப்படுவாங்க, பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் போக போக அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். படிப்பு தான் வந்து நாலேஜ் is வெல்த்துன்னு சொல்லுவாங்க. இந்த மற்ற டெம்ப்ரரியாக கிடைக்கக்கூடிய அந்த டோப்பமின் ப்ளஷர் சொல்லுவோம், டிவி பார்த்து கேம் விளையாண்டு, தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. நம்ம டவுன் திருவண்ணாமலை டவுனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொம்ப ப்ரிகேரியஸான ஒரு கண்டிஷனில் இருக்குது. அதை உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரில. ஸோ வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு நடுவில் தயவு செஞ்சு புத்தகம் படிக்கிறத கல்ச்சரை பழக்குங்க. ஸ்கூல் பசங்களை மானிட்டர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல பழக்கங்கள் 4 புக்கு வாங்கிட்டு போங்க. உங்கள் புக்ஸ் என்ன அவ்வளோ சீப்பு தான் உங்களுக்கு. ஸோ புக்ஸை அந்த ஹேபிட்டை, புக்ஸ் அந்த ரீடிங் ஹேபிட்டை தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் வளர்த்துங்க. கடைசியாக நான் ஒன்றே ஒன்று சொல்லிட்டு என் உரையை முடிச்சுக்கிறேன். வாசிப்போம், அறிவை பெருக்குவோம். இதை வந்து எல்லோரும் ஒரு மந்த்ராவாக ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் எல்லோரும் இம்ப்ரூவ் ஆகலாம், சொசைட்டி டெவலப் ஆகும். Thank you.